வணக்கம். அமெரிக்கா வந்து இப்போ கொஞ்ச நாளாக வந்துட்டு பொருளாதார போரை ட்ரம்ப் வந்த பிறகு துவங்கியிருக்கு. இதனால் வந்து யாருக்கு லாபம்? அமெரிக்காவுக்கு ஏதோ பெரிய லாபம் கிடைக்க போகிறதா அவர் சொல்லி ஒரு வர்த்தக போர், வரி விதிப்பு போரெல்லாம் நடத்துகிறார். இதனால் வந்து ஒரு ஒரு நாடு வந்து அந்த நாடு என்ன நிலையில் இப்போ இருக்குது, இப்போ அது எதுக்கக்கூடிய நாடுகளில் என்ன நிலையில் இருக்குது அப்படிங்கிறத அவர் அடிப்படையில் உணராமலே இன்னும் ஒரு 25-30 வருடங்களுக்கு முன்னாடி உலகம் எப்படி இருந்துச்சோ அதை மனசில் வச்சுக்கிட்டே செயல்பட்டால் மிரட்டலாம் அல்லது அடிபணிய வைக்கலாம். வளர்ச்சி அடையாத நாடுகள், அமெரிக்கா மட்டும் வளர்ந்த நாடு, அமெரிக்கா கிட்ட மட்டும் எல்லா தொழில்நுட்பமும் இருக்குது, அல்லது அமெரிக்கா ஆயுதங்களை உற்பத்தி செய்யும் ஒரு நாடு, டாலர் வச்சிருக்கிற நாடு, அதை சார்ந்து தான் மற்ற நாடுகள்லாம் இருக்குது அப்படிங்கிற ஒரு நிலை, அல்லது ஆயில் கம்பெனி எல்லாம் வந்து அமெரிக்க டாலரின் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்குது. அதனால் வந்துட்டு ஆயில் உபயோகிக்கிறது எந்த நாட்டையும் வந்து நம்மால் கட்டுப்படுத்த முடியும், நம்ம டாலர் வேல்யூனால் கட்டுப்படுத்த முடியும், அல்லது நிறுவனங்களை வைத்து கட்டுப்படுத்த முடியும், அல்லது போர் செய்கிறத மிரட்டி கட்டுப்படுத்த முடியும், அல்லது ஒருத்தருக்கு பயங்காட்டி ஆயுதங்களை வாங்க வச்சு இன்னொருத்தருக்கும் பயங்காட்டி அவங்களையும் ஆயுதம் வாங்க வச்சு ஆயுத விற்பனை செய்து, இப்படியெல்லாம் ஒரு காலகட்டம் இதெல்லாம் கடந்து வந்துடுச்சு. உலகம் வந்து இந்த பரிணாம வளர்ச்சியில் பல்வேறு விஷயங்களை பொருந்திக்கிட்டாங்க. இப்போ எல்லாரும் படித்தவங்க மாதிரி எல்லாமும் ராஜதந்திரங்களை தெளிவாக கற்றுக்கிட்டாங்க. அமெரிக்காவினுடைய அடிப்படை குணம் என்ன அப்படிங்கிறது. இந்த காலகட்டத்தில் போய் வர்த்தக போர் நடத்துகிறோம், அதில் வரி விதிப்பு செய்கிறோம் அப்படிங்கிறார். இப்போ வரி விதிப்பு செய்கிறாரு. வரிங்கிறது எதுக்காக? இப்போ சமநிலை ஒரு பொருள் உள்நாட்டில் உற்பத்தி செய்து வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி ஆகுது. வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி ஆகிற பொருளினுடைய விலை வந்து கம்மியாக இருந்துச்சுன்னா உள்நாட்டு நிறுவனங்கள் பாதிக்கும். அதனால் ஒரு சமநிலைப்படுத்துறதுக்கான ஒரு வரி விதிக்கிறாங்க. ஆனால் அமெரிக்கா இந்த வரி விதிக்கிறது வந்து அவங்க நாட்டில் ஏதோ பொருள் உற்பத்தி செஞ்சு இப்போ வந்து டியூட்டியை வந்து அதிகப்படுத்தினா, வரி விதிப்பு அதிகப்படுத்தினா இறக்குமதியை குறைச்சிட்டு உள்நாட்டு உற்பத்தி அதிகமாகிற மாதிரியும் அவர் செய்கிறாரு. இப்போ உள்நாட்டில் எந்த பொருளையும் உற்பத்தி செய்யாத போது எல்லா பொருட்களையும் வெளிநாட்டில் சார்ந்து வாழ்கிற ஒரு நாடு அடிப்படை தேவைகளுக்கான எல்லா விஷயத்தையும் வெளிநாட்டில் உற்பத்தி செய்ய விட்டுட்டு உற்பத்தி மையமே எதுவும் இல்லாத ஒரு நாடு வந்து இதை ஒரே நாளில் உற்பத்தி செய்து அதெல்லாம் சமன் செய்ய முடியும் மாதிரி நினைக்கிறது அது ட்ரம்புக்கே வெளிச்சம். இப்போ சீனா மேலே அவங்க வந்து உற்பத்தி இது இறக்குமதி வரி அதிகப்படுத்தினா அந்த இறக்குமதி வரி யார் தலையில் போய் விழுகும்? ஒரு 100 ரூபா பொருள் முன்னாடி 10 ரூபா 110 ரூபாய்க்கு வாங்கிட்டு இருந்தா இப்போ 10 ரூபா, 20 ரூபா, 50 ரூபா, 50%, 100, 105% அப்படின்ட்டு அதிகமாகிட்டே இருக்கிறாங்க. இப்போ 100 ரூபா பொருளுக்கு 100% வரின்னா 200 ரூபா கொடுத்து அவங்க நாட்டு மக்கள் தான் வாங்குறாங்க. அவங்களுக்கு வேறு ஒரு மாற்று இருந்துச்சுன்னா அந்த மாற்று பொருளை குறைந்த விலைக்கு வாங்க முடியும். மாற்றுங்கிறதே ஒன்றும் இல்லை. சீனாவுக்கு மாற்றாக உற்பத்தி செய்து குறைந்த விலையில் கொண்டு போய் அமெரிக்காவில் கொடுக்கறதுக்கு வேறு நாடு இருக்கிறதா தெரியல. வேணால் சீன பொருட்களை வாங்கி வேறு வேறு நாட்டில் வச்சு அசம்பிள் பண்ணி ரீஎக்ஸ்போர்ட் பண்ணலாம். இப்போ இந்த எண்ணெயை நம்ம ரஷ்யாவில் வாங்கிக்கிட்டு ரஷ்யா கிட்ட வாங்காத நாடுகளுக்கு நம்ம மறு ஏற்றுமதி செஞ்ச மாதிரி இப்போ நம்மளும் கூட அதை செய்யலாம். நமக்கு வரி விப்பு குறைவுனா சீனாவிலேருந்து நம்மளே இறக்குமதி செஞ்சு நம்ம நாட்டு கம்பெனிகள் பேரில் அமெரிக்காவுக்கு திரும்ப ரீஎக்ஸ்போர்ட் பண்ணலாம். அப்படி தான் வந்து அவங்களால சந்திச்சுக்க முடிஞ்சு அவங்க நாட்டில் இருக்கிற ஒரு பொருள் உற்பத்தி ஆகுமா அப்படின்னா, ஒரு நிறுவனம் உற்பத்தி செய்யும்னா எந்த பொருளையும் இப்போதைக்கு உற்பத்தி செய்ய முடியாது அவங்களால. ஒரு நிறுவனத்தை உற்பத்தி செஞ்சு அதனுடைய அப்பயும் அது வந்து மூலப்பொருட்களுக்காக இன்னொரு நாடுகளை வந்து சார்ந்து இருக்கணும். இதெல்லாம் உடனே நடக்கிறதில்ல. சரி, அப்படி ஒரு இந்தியா மாதிரி ஒரு சீனா மாதிரி ஒரு labour orient, technical man power orient அபரிமிதமாக இருக்குது. உடனே ஒரு நிறுவனத்தை ஆரம்பித்தா அதுக்கு வேலைக்கு ஆள் கிடப்பான், குறைஞ்ச சம்பளத்துக்கு ஆள் கிடைப்பான் அப்படின்ற ஒரு நிலை அமெரிக்காவில் இருக்குதா? அதுவும் கிடையாது. அங்கே எல்லாருமே வந்து சோம்பேறிகளாகவே மாறிட்டாங்க. ஏன்னா ஆரம்ப காலத்துலேருந்தே அடிமைகளை வச்சு வளர்ந்த ஒரு நாடு. அடிமைகள், ஆப்பிரிக்க அடிமைகளோ கருப்பர்களோ, அல்லதுக்கு அப்புறம் உலகம் முழுக்க இருந்த அறிவுஜீவிகளையும் ஜீவிகளை கூட தங்கள் நிறுவனங்களில் வந்து தங்கள் நாட்டில் உள்ள நிறுவனங்களுக்கு அடிமை வேலைகள் செய்கிற மாதிரி ஸ்லேவரி தான். இங்கேருந்து புத்திசாலிகளாக போனாலும் அவன் நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்மெல்லாம் வந்து ஒரு ஸ்லேவரி தான். எந்த ஒரு ஆராய்ச்சி மையமோ உற்பத்தி நிறுவனங்களோ அல்லது சாஃப்ட்வேர் கம்பெனியோ அமெரிக்காவர்களால் மட்டும் இயக்கப்படுவதில்லை. அது உலகம் முழுக்க இருக்கிற எல்லா நாட்டு மக்களினுடைய பிரதிநிதிகளும் அங்கே போய் இருந்து அந்த நாட்டை வளமையாக்கியிருக்கிறாங்க. அல்லது அடிமைகள் வந்து கடினமான வேலைகள் எல்லாம் செய்து ஆப்பிரிக்காவிலிருந்து வந்தவங்க அல்லது கருப்பர்கள் அல்லது இப்போ மிகவும் வறுமையில் உள்ள நாடுகள்லேருந்து போய் அவங்க நாட்டை வந்து வளர்த்துருக்கிறாங்களோ ஒழிஞ்சு, திடீர்னு இப்போ போய் ஒரு உற்பத்தி மையமாக்கி அமெரிக்கர்களை வெள்ளையர்களை வந்து ஒரு உழைக்க வச்சு அவங்க ஏதோ உழைச்சி அந்த நாட்டில் வந்து பொருளாதாரத்தை உயர்த்த போகிற மாதிரியும் அல்லது அவங்களுடைய தேவையை பூர்த்தி செய்கிற மாதிரி அவங்க உற்பத்தி செய்கிற மாதிரியும் எதுவும் நடக்க போகிறதில்ல. இருந்தாலும் அந்த நம்ம நாட்டினுடைய நிலை என்ன, நம்மளுடைய அமெரிக்கர்களுடைய தகுதி என்ன, அவர்களால் இந்த மாதிரி உற்பத்தியை செய்ய பொருட்களை உற்பத்தி செய்ய முடியுமா, அல்லது வந்துட்டு திரும்பவும் வந்து நம்ம இந்த உற்பத்தி மையங்களை கொண்டு வந்தாலும் கூட வெளிநாடுகளில் இருந்தால் லேபரை இறக்குமதி பண்ணணும். இப்போயே வெளிநாட்டிலேருந்து வந்தவங்களை அடித்து விரட்டாத குறையாக விரட்டிக்கிட்டு இருக்கிற ஒரு நாடு, அந்த நாட்டை நம்பி யார் போய் அங்கே போய் ஒரு டெக்னிக்கலாக இருக்கிறவங்க அல்லது புத்திசாலிகள் இவங்கெல்லாம் போய் திரும்ப வந்து அந்த நாட்டை முன்னேற்ற போகிறாங்க? அங்கேருந்து பயந்துக்கிட்டு இருக்கிற ஒரு சமுதாயம் அதை பார்த்துட்டு மற்றவங்களை அந்த நாட்டுக்கு போகிறதுக்கே பயப்படுவாங்களே. ஏன்னா விசா கிடையாது, குடியுரிமை கிடையாது. நம்ம போய் விசா வாங்கினாலும் நம்ம குழந்தைகளுக்கு விசா கிடையாது, குடியுரிமை கிடையாது. இதெல்லாம் எவ்வளவு மோசமான விஷயம். இது போன்ற முடிவெல்லாம் எடுத்த பிறகு மற்றவர்களை மதிக்க தெரியாத ஒரு ட்ரம்ப் வந்து பொருளாதாரத்திடையே விதித்து இப்போ ஒரு சைனாவை அதிகமாக பாதிக்கக்கூடிய விஷயம் செய்யணும்னா ட்ரேடு டெபிசிட் மிக அதிகமாக இருக்குது. ஒரே ஒரு விஷயம் தான், ஒன்று உற்பத்தி செய்யணும், அல்லது அவங்க நாட்டு பொருளை வாங்காமல் இருக்கணும், அல்லது அமெரிக்கர்கள் வந்து தேவைக்கு அதிகமாக பொருள்கள் வாங்கி குவிக்கிறத மனோரீதியாக அவங்கள தயார்படுத்தி வாங்க விடாமல் பண்ணணும். இதெல்லாம் பண்ண விடாமல் வேறு நாட்டுக்கு வரி விதிக்கிறதுனால வேறு நாட்டுக்கு எந்த நாட்டுக்கு வரி விதிக்கலை. வரிங்கிறது பொருளை வாங்குறவங்க தான் கட்டுறாங்க. இப்போ சீனாக்காரன் போய் அந்த நாட்டுக்கு பணம் கட்டலை, சீனாக்காரன் பொருளை தான் கொண்டு விற்கிறான். வாங்குகிற மக்கள் தான் இப்போ 100 ரூபா சேர்த்து 100 ரூபா பொருளுக்கு 100 ரூபா வரி போட்டால் 200 ரூபாயா பொருளை விற்க போகிறான். அப்போ அந்த பொருளை வாங்குறவங்க தான் அதுக்குரிய செலவை வரியை ஏற்றுக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நான் வரி விதிக்க போகிறேன் என்னமோ சீனர்கள்லாம் போய் அந்த வரி விதிப்புனால வரியை கட்ட போகிற மாதிரியும், அல்லது சீன நாடு கட்ட போகிற மாதிரியும், அல்லது சீனாவில் இருக்கிற கம்பெனிகள் கட்ட போகிற மாதிரியும் ஒரு மாயையான தோற்றத்தை நம்புகிறாங்க. அதை எப்படி அவங்க நாட்டுக்காரங்க தானே பொருளை வாங்குறாங்க. சரி, பொருளை அப்போ சீன பொருளை வாங்காமல் விட்டுருவாங்களோ? சீன பொருளுக்கு பதிலாக வேற ஒரு பொருள் இருக்கணும். இல்லை, அப்போ என்ன பண்ணுவாங்க? அந்த பொருளை அதிக விலை கொடுத்து வாங்குவாங்க. அப்போ வந்து என்னாகும்? பொருளை அதிகம் கொடுத்து வாங்கும்போது அவங்களுக்கு வந்துட்டு பற்றாக்குறை ஏற்படும், விலையேற்றம், பணவீக்கம் எல்லாமே, மக்கள்கிட்ட பண புழக்கம் குறைவாகும், பணம் அதிகமாகும். அரசாங்கத்துக்கிட்ட வேணுமா மக்கள் பணத்தை வேணுமா வாங்கலாம். ஒரு சீனாக்காரங்க கிட்ட இருந்து எந்த பணத்தையும் வாங்க முடியாது. மக்கள் பணத்தை அரசாங்க கணக்கில் எழுதி வைக்கலாம், அவ்வளோதான். அப்போ ஒரு நாட்டை வந்து நம்ம நாடு வந்து இப்போ நம்மளும் ஏசியன்கிட்ட ஒப்பந்தம் போடுறதுக்கு முன்னாடியே நமக்கு இந்த மாதிரி ட்ரேட் டெபிசிட் அதிகமாக வருங்கிறதுக்காக சில ஒப்பந்தங்களை நம்ம ரொம்ப நாளாக போடலை. ஏன்னா நம்ம நாடு உற்பத்தி செய்யலை. உற்பத்தி செய்யாத போது ஃப்ரீ ட்ரேடு வந்தால் பல நாடுகள் வந்து நம்ம நாடோட அவங்களுடைய பொருளை குவிக்கும், நம்ம நாட்டில் வந்து சமநிலை இருக்காது. அப்படிங்கிறதுக்காக நம்ம அரசாங்கம் முன்கூட்டியே சரி நம்மளும் அவங்களுக்கு ஈக்குவலாக உற்பத்தி மையங்களை உருவாக்கணும் அப்படிங்கிறதான் மேக் இன் இந்தியா திட்டமெல்லாம் வந்துச்சு. இப்போ இதெல்லாம் நம்ம நீண்ட நாள் யோசித்து படிப்படியாக செயல்படுத்துகிறோம். ஆனால் அமெரிக்கா இப்போ இந்தியாவை வந்து உற்பத்தி மையமாக மாறுது, சீனா உற்பத்தி மையமாக மாறுது அப்படின்ட்டு இந்தியாவில் பொட்டன்ஷியல் இருக்குது. சீனா வந்து ஆராய்ச்சியிலையும் அபிவிருத்தியிலையும் இது உழைப்பிலையும் அவங்க வந்து கடினமாக செயல்படுறாங்க. அவங்களோட ஒரு காலத்தில் வந்து போட்டி போடுறதுக்கோ அடக்குவதற்கோ சரியான நாடாக அமெரிக்காவுக்கு தெரிஞ்சிருக்கலாம். இன்றைய சூழ்நிலை அவங்க வந்து அவங்க நாட்டை சரிப்படுத்துறதை விட்டுவிட்டு அடுத்தவங்க நாளுக்கு தடை விதித்து அடுத்தவங்க நாட்டை சிறுமைப்படுத்தப்படும் நினைக்கிறது ட்ரம்பினுடைய அறியாமையா அல்லது வந்து அமெரிக்கர்களுடைய அறியாமையா தெரியல. அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி.